ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் பெறுவது குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க தமிழக மின்சாரத்துறை. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளின் நலன் காக்க, உற்பத்தியை பெருக்க, வருமானத்தை இரட்டிப்பாக்க பல்வேறு நலத்திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அதில் நீர் பாசனத்துக்காக இலவச மின்சாரம், மும்முனை மின்சாரமானது 24 மணி நேரமுமே வழங்கப்படுகிறது. இந்த மின்சாரமானது சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவு, முற்றிலும் இலவச மின்சாரம், சிறப்பு பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு பல வகையில் வழங்கிட்டு இருக்காங்க. இந்த 2025ஆம் ஆண்டுக்கு 50,000 மின் இணைப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு அறிவித்திருந்த நிலையில் இன்னும் நிறைய கனெக்ஷன் கொடுக்காதனால இது எப்போது வழங்கப்படும் அப்படின்னு விவசாயிகள் காத்திருக்கின்றனர். அதுக்கு வந்து இந்த சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழ்நிலையில் மிக விரைவிலேயே அனைவருக்கும் வழங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கான நிதியும் பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்க. அதே போல் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு பார்த்திங்கன்னா 90% மானியத்தில் இந்த மின்சாரத்தை வழங்கிட்டு வர்றாங்க. அதுக்கு நீங்கள் முதல்ல அதற்கான அமௌண்ட் 2.5 லட்சத்துலேருந்து 4 லட்சம் வரை, அதை நீங்கள் சூஸ் பண்ணுற ஹெச்பி பொறுத்து 5 ஹெச்பியா, 7 ஹெச்பியா அல்லது 10 ஹெச்பியா, 15 ஹெச்பியாங்கிறத பொறுத்து நீங்கள் அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்ணணும். அதில் 90% உங்களுக்கு திருப்பி செலுத்திடுவாங்க. இதன் மூலமாக கூட இந்த மின்சாரத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் ஒருவேளை சோலார் மின்சாரம் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அவங்களும் மீண்டும் இந்த எலக்ட்ரிக் மின்சாரத்தினே வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கான கொள்கையும் பரிசீலித்து வராங்க. ஒருவேளை அது முடிவு செய்யப்பட்டால் சோலார் மின்சாரம் வாங்கினவங்களும் எலக்ட்ரிக் மின்சாரம் பெறுவதற்கும் அப்ளை பண்ணலாம்.